இந்த இடி ரெய்டுங்கிறது இதுல ஊழல் நடந்திருக்குமா நடந்திருக்காதா, வாய்ப்பு இருக்குமா அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. இங்க பல ஆயிரம் கோடிகள் இங்க வந்துட்டு தான் இருக்கு. நேற்று நடந்த அந்த சோதனையில அந்த தயாரிப்பாளர் வீட்டுல வந்து சோதனை நடந்திருக்கு. அவர் வந்து உதயநிதிக்கு மிகவும் நெருங்கியவர் இப்படி எல்லாம் சொல்லலாம். அவர் யார்? அந்த மனிதர் யார்? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இது என்ன? ஏன் அதை ஊடகம் பேச மாட்டேங்குதுன்னு புரியல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம்.
தமிழகத்துல நடைபெற்று வரக்கூடிய தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த இடி சோதனையை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக அரசாங்கம் நீதிமன்றத்திற்கே போ சென்றது, அமலாக்கத்துறையானது இங்க விசாரிக்க கூடாது, குறிப்பாக டாஸ்மார்க் அலுவலகத்தில் விசாரிக்க கூடாதுன்னு கூட அவங்க வந்து வழக்கு தொடர்த்தனர். ஆனா இதை தொடர்ந்து இப்போது அமலாக்கத்துறை தமிழகத்தில் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகிறது. இதுல யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நல்ல கேள்வி. முதலில் Narathar Media நேயர்களுக்கு எங்கள் துக்ளக் வாசகர் குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இன்னி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எந்த இடத்துலயும் நாங்க தப்பு செய்யலைன்னே சொல்லவே இல்லை. இந்த இடி வரும்போதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது, இடி ரெய்டு வரும்போதெல்லாம் இது பழிவாங்கும் நடவடிக்கை, நாங்க இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு சொல்றாங்களே, அவங்க எங்களை அந்த இது பண்ணாங்கன்னு தப்பு பண்ணலைன்னு சொல்லலை. முதல் அதை வந்து மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலையும் நம்ம சொல்லலை. இந்த ரெய்டு அப்படிங்கிறது வந்து சும்மா ஏதோ ஒரு நாள்ல நேற்று ஒரு போன் கால் வந்து இன்னைக்கு காலையில வர்ற விஷயம் கிடையாது. ஏற்கனவே நடந்திருக்கு. துறை இந்த துறை ரீதியான பல இடங்கள்ல பல இடங்கள்ல நடந்திருக்கு. அதற்கு பிறகு ஒரு சில ஆதாரங்கள் அதுல இருந்து எடுக்கிறாங்க, திருப்பி இன்னொரு முறை அதுல இருந்து வராங்கன்னா அப்போ வந்து அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கிடைச்சிருக்கு, ஒரு என்ன சொல்ற ஆதாரங்கள் கிடைச்சிருக்குனால தான் வராங்க. சும்மா வந்து வந்துட முடியாது. ஏன்னா they have to answer. நாளை கோர்ட்டுக்கு போனா they have to answer everything. அப்போ வந்து சும்மா இல்லை சார் அவங்க வீட்டுக்கு சும்மா போனேன் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க அது மிகப்பெரிய ஒரு இது அசிங்கம். அதனால செய்ய மாட்டாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா தான் பண்றாங்க. சரி, இந்த இடி ரெய்டுங்கிறது இதுல ஊழல் நடந்திருக்குமா நடந்திருக்காதா, வாய்ப்பு இருக்குமா அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. இங்க பல ஆயிரம் கோடிகள் இங்க வந்துட்டு தான் இருக்கு. இப்போ என்னன்னா இந்த நே இப்ப நேற்று நடந்த அந்த அப்டேட்டுங்கிறது வந்து அந்த துறையோட உச்சம் தலைவர் அவர் தான் டாஸ்மாக் போது அவரை விசாரணைக்கு அழைத்திருக்கிறது தான் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுது. ஏன்னா இது வரைக்கும் கடைகள் எல்லாம் வீடியோ போட்டாங்க, இந்த பத்து ரூபா வாங்குறாங்க முப்பது ரூபா வாங்குறாங்கன்னு. அதெல்லாம் என்ன சொன்னாங்க, சின்ன சின்ன எங்களுக்கு தெரியாது, ஒரு கடை ரெண்டு கடைன்னாங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த சோதனைங்கிறது டெண்டர்லயே முறைகேடு நடந்திருக்கு. அவர்கள் விட்டு அந்த டெண்டர்ல பெரிய முறைகேடு, பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து கலைஞர் அவர்களின் குடும்பத்தின் வரைக்கும் நேற்று சோதனையின் கை நீண்டுள்ளது. அதுதான் மிகப்பெரிய விஷயம். இது வரைக்கும் அப்படி நடக்கல. மந்திரிக்கு வேண்டப்பட்டவங்க, எம்எல்ஏ இப்படி இப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் போனாங்க. ஆனால் நேற்றுக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய இடத்துல கை வச்சிருக்கும் பொழுது இது வந்து மக்கள் உன்னிப்பா கவனிக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு தவறு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியுது. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஆபீசர் பண்ணும்போது அது அவர் தனிநபர், அவர் யாருக்கும் தெரியாம பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு பெரிய குடும்பத்தோட கை அதுல வருதுன்னு சொன்னா அவங்க தனிப்பட்ட முறையில செய்ய மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த எம்டிஏ விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாருன்னா அவர் எடுத்த முடிவுகள் துறை மந்திரிக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவர் ஒப்புதல் வாங்க பண்ணிருக்க மாட்டாரு. ஒண்ணு. இன்னொன்னு, அவருடைய உத்தரவுலதான் தமிழ்நாடு மொத்தம் நடக்கும் போது ஒரு கடைக்கு ஆதாரம் கிடைச்சாலும் பத்து கடைக்கு ஆதாரம் கிடைச்சாலும் அது கண்டிப்பாக தோண்டி எடுத்தா மிகப்பெரிய ஒரு பூதத்தை கலப்புங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப அந்த ஈடு ரெய்டு தான் அப்பதான் நம்ம பார்க்கணும்.
இதுல நம்ம குறிப்பா பாக்குறோம் ஜி, ஒரு சினிமா தயாரிப்பாளரான டான் பிக்சர்ஸ் அப்படின்ற இதோட நிறுவனர் கூட சோதனைக்கு உள்ளாகி இருக்கிறார். அவர் வந்து உதயநிதியோட நெருங்கிய நண்பர் அப்படின்னு கூறப்படுகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது நம்முடைய பத்திரிகை தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து நேற்று நடந்த அந்த சோதனையில அந்த தயாரிப்பாளர் வீட்டுல வந்து சோதனை நடந்திருக்கு. அவர் வந்து உதயநிதிக்கு மிகவும் நெருங்கியவர் இப்படி எல்லாம் சொல்லலாம். அவர் யார்? அந்த மனிதர் யார்? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இது என்ன? ஏன் அதை ஊடகம் பேச மாட்டேங்குதுன்னு புரியல. அவர் ஒன்றும் சாதாரண ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு சும்மா ஒரு இடத்துல நான் படம் எடுக்கிறேன் சார், நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், தெருக்கு ஹோட்டல் கடை வச்சிருக்கேன் சார்னு வரல அவரு. அவர் நேத்திக்கு அவருடைய அந்த இதுல புகைப்படங்கள்லாம் வர்றது பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல செய்தி நிறுவனங்களே அபிஷியலா போடுறது, இன்னும் பழசெல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும். அவர் வந்து முதல்வர் குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு வேண்டப்பட்டவர், மாப்பிள்ளை. அப்புறம் அவர் வந்து உதயநிதியோட நெருங்கிய நண்பர்னு எதுக்கு இவங்க போர்ட்ரேட் பண்றாங்க? நேற்று நீங்க பார்த்திருக்கலாம், அவருடைய அந்த யார் அப்படின்னு பின்புலத்தை பார்க்கும் பொழுது, சமூக ஊடகங்கள் பின்புலத்தை பார்க்கும் பொழுது, செய்தி நிறுவனங்கள் வாயிலாக பார்க்கும்போது ரொம்ப தெளிவா இருக்கு. அவர் வந்து என்ன சொல்றது, கலைஞருடைய கொள்ளு பேத்தியை திருமணம் செய்துள்ளார். அப்ப அவர் மாப்பிள்ளை, அந்த வீட்டு மாப்பிள்ளை, அப்புறம் என்ன நண்பர், அவர் அந்த வீட்டு மாப்பிள்ளை. அவங்க வீட்டுல ரெய்டு நடந்திருக்கு. ஒரே நேரத்துல ஒரு ஆறு ஏழு படம் தயாரிக்கிறாரு. புதுசா வந்திருக்காரு இந்த ஃபீல்டுக்கு, எந்த அனுபவமும் இல்லாம வந்திருக்காரு. திடீர்னு ஒரு ஆறு படம் ஏழு படம் நான் தயாரிக்கிறேன், ஐநூறு கோடி அப்படின்னா இதனுடைய பின்புலம் என்ன? அவர் அவர் பெரிய ஃபேமிலி, அவங்க அப்பா ஃபேமிலி எல்லாம் போடுறாங்க. நல்ல பெரிய wealth wealthy wealthy family. But இந்த துறையில திடீர்னு வந்து ஏழு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா யோசிக்கணும். இதுக்கு முன்னாடி தான் இதே குடும்பத்தை சார்ந்த இவர்களுடைய நிறுவனமான ரெட் ஜெயண்ட் என்ன சொன்னாங்க, நாங்க இனிமேல் படம் எடுக்க போறதில்லை, நான் வந்து பதவிக்கு வந்துட்டேன், ஸோ அது பேர் கேள்விக்குறியா இருக்கு, ஸோ நான் இனிமேல் திரைப்படத்துறை அந்த தயாரிப்பு துறையில் இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் தெளிவா. சரிங்களா? துணை முதல்வர் சொல்லிட்டார், நான் வந்து அதுல வரமாட்டேன், ஏன்னா நிறைய கான்ட்ரவர்சி பேர்ல வந்து நான் வரலன்னாங்க. அவங்க வீட்டுல இன்னொரு ஆள் வந்து இதே நேரத்துல ஏழு படம் தயாரிக்கிறேன்னு வந்தா, இப்ப நான் பண்ணல பரவாயில்ல நீ பண்ணிக்கோங்கிற அந்த குடும்பம் அந்த குடும்பத்தோட ஆதிக்கம் அந்த குடும்பத்தோட கண்ட்ரோல்ல தான் இருக்கணுங்கிறதா அது தெரியுது. ஓகே, இது ஒரு பக்கம். அவர் வீட்டுல ரெய்டுங்கிறது தான் முக்கியம். நான் தான் சொன்னேன், பெரிய இடத்துலயே கை வச்சிருக்காங்க கலைஞர் குடும்பத்துல. மோத சொன்னதே அவரை தான். அந்த தயாரிப்பாளர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் திருமணத்தை வந்து முன்னிருந்து நடத்தி வச்சாங்க இவங்க எல்லாம் தான். வீடே குடும்பமே மொத்தமா அங்க திரண்டு நிற்கும் போது அது எப்படி வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு தயாரிப்பாளர் யாரோ ஒருத்தர் எல்லாம் பேசுவாங்க, அப்படி கிடையாது. அவர் வந்து அந்த குடும்பத்திற்கு குடும்பத்தின் கொள்ளு பேச்சை திருமணம் செய்தவர், தெளிவா இருக்கு. அப்படின்னா அது தவறுன்னு சொன்னாக்க அந்த செய்தி நிறுவனத்து மேலதான் அவங்க வந்து வழக்கு போடணும். எல்லா செய்தி நிறுவனத்து மேலேயும் வழக்கு போடணும். அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதான் அது வந்து இவங்க வந்து இந்த நெக்ஸஸ் வந்து மிக பெருசுங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நெக்ஸஸ் வந்து பெருசு. இவங்களுடைய கரங்கள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அப்படியே பரவி கிடக்கும். நீங்க எங்க பார்த்தாலும், நீங்க உணவுத்துறையில ஒரு இடம் பார்த்தாலும் இருக்கும், அந்த சினிமா சினிமா துறையில ஒரு பக்கம் பார்த்து எல்லா இடத்துலையும், நான் சொல்றது எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும். அதுதான் இவர்களுடையது. அவர் வீட்டுல ரெய்டு தான். அவர் வீட்லயும் அவருடைய நண்பர்னு நீங்க சொல்லக்கூடியது வந்து இன்னொருத்தர் தயாரிப்பாளர்ல வேற ஒரு பேர், I think Ratheesh நினைக்கிறேன் அவர் நேம், not wrong, Ratheesh தான் நினைக்கிறேன். அவருடைய வீட்டிலும் ரெய்டுன்னு சொல்லி செய்திகள் வந்தது. பட் அவரை பத்தி எந்த விவரங்களும் தரப்படவில்லை. தயாரிப்பாளர் என்பதால் இவருடைய விவரங்கள் ரொம்ப சுலபமா எடுத்து பார்க்கும்போதுதான் ஷாக் டு சி மாப்பிள்ளை. உங்க வீட்டுல மாப்பிள்ளைன்னு வந்தாலே சாதாரண ஆட்களே கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கிறது இப்பதான் தெரியுது. ஸோ வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.